இந்தாங்கக்கா ஜூஸ் குடிங்க. இந்த வெயிலுக்கு ஜிலு ஜிலுன்னு ஜூஸ் குடிச்சாதான் குளு குளுன்னு இருக்கு வயிறு. இந்தாங்கண்ணா நீங்களும் குடிங்க.
பிருந்தா.
ஆ, எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார், அவருக்கும் ஒரு கிளாஸ் ஊற்றி கொடுக்கலாம்.
ஆ கொடுங்கக்கா கொடுங்கக்கா.
என்ன வெயில் என்ன வெயில், டீ ஒன்று போடுப்புல சூடா. என்ன டீ தானே கேட்டேன், கோட்டரா கேட்டேன், எல்லாம் இப்படி பார்க்குறாங்க.
ஏங்க இங்கே பாருங்களேன், நெல்லுலாம் எவ்வளோ அழகாக விளைஞ்சிருக்குன்னு. என்ன அப்படி பார்க்குறீங்க?
அது முத்து சோளம் புள்ள, பூ வந்திருக்கு, கருது அடியில் வரும். முன்ன பின்ன காட்டில் போய் வேலை செஞ்சுருந்தா தானே தெரியும். வீட்டிலே உட்காந்து மூக்க முட்டை தின்னுட்டே இருந்தால் என்ன தெரியும்?
ஏங்க ஏங்க ஏந்திரிங்க, தோசை சுடணும், ஏந்திரிங்க.
ஏய், நான் என்ன ஸ்டவ் மேலே படுத்திருக்கேன்?
ஏங்க ஏன் சோகமாக இருக்கீங்க, என்னாச்சு?
ஒரு சின்ன பிரச்சனை.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் சரி பண்ணுறேன்.
வீடு நானே பார்த்துக்கிறேன்.
ஏங்க பொண்டாட்டிகிட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சொல்ல மாட்டீங்களா? நான் தீர்த்து வைப்பேன்ல.
நான் தான் பார்த்துக்கிறேன் வீடுங்கிறேன்ல.
அப்பனா என்கிட்ட எந்த பிரச்சனையும் சொல்லவே மாட்டீங்கல்ல?
விடு சாமி, கோவப்படாத, நானே பார்த்துக்கிறேன்.
என்ன பிரச்சனைன்னு சொல்லி தான் தொலைங்களேன்.
ஒரு சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனைகிட்ட சொன்னால் எப்படி தீர்வு கிடைக்கும்? ஏங்க நீங்கள் பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா?
யோ, இது காது குத்தியா? பல்லு நாக்க பார்த்து சொல்லிச்சான், நாங்கள் 32 பேர், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உன்னை இறுக்கி அமுக்குனா நீ காலி அப்படின்னு பல்லு சொல்லிச்சான். அதுக்கு நாக்கு சிரிச்சுக்கிட்டே, நான் தனியாளு தான், ஆனால் நான் ஒரு வார்த்தை மாற்றி பேசினா நீங்கள் 32 பேரும் காலி அப்படின்னு நாக்கு சொல்லிச்சான். ஏங்க அட்சய திருதியை வருது இல்லை, வாங்க போய் நகை எடுத்துட்டு வரலாம்.
ஏன் அச்சய திருதி அன்னைக்கு மட்டும் நகை வாங்கணும்?
ஏங்க அன்னைக்கு நகை வாங்கினாதான் நம்ம வீட்டில் செல்வம் பெருகுமாங்க.
ஓ, போன வருஷம், அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு முந்தின முந்தின வருஷம் நகை எடுத்து யார் யார் எல்லாம் கோடீஸ்வரங்களா ஆயிருக்காங்க லிஸ்ட்டு கொடு.
அச்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கினா செல்வம் பெருகும், உண்மைதான். அது நம்ம வீட்டில் இல்லை, நகை கடைக்காரங்க வீட்டில்.
வீட்டிலையே தங்காத நகைக்கு தங்க நகைன்னு பேர் வச்சுருக்காங்க. இதில் வீட்டில் டிவியை போட்டாக்க தங்க நகை வாங்குறதுக்கு எங்கள் கடைக்கு வாங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அந்த நகையை அடகு வைக்கிறதுக்கு எங்கள் கடைக்கு வாங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அந்த அடகு வச்ச நகையை மீட்டு எங்கள் கடையில் வந்து விற்றுருங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. இதுக்கு எதுக்கு நம்ம நகையை வாங்கணும், அடகு வைக்கணும், மறுபடியும் நம்ம விற்கணும்? கம்முன்னு அந்த நகை நகை கடையிலே இருந்துடலாம்ல.
ஏங்க, நான் ஒரு 20 ரூபா வைக்கிறேன், நீங்கள் ஒரு 20 ரூபா வைங்க.
இந்தா.
ஆ, இப்போது இந்த 30 ரூபாயை நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த 40 ரூபாயை நான் வச்சுக்கிறேன். ஆக மொத்தத்தில் ஆளுக்கு 10 10 ரூபா லாபம் தானே. பாய் பாய்.
எப்படிங்க?
கல் வேணுமா காசு வேணுமா? கல் வேணுமா காசு வேணுமா?
அண்ணா, அங்கே வரா பார்த்தீங்களா, அவள் தான் என் பொண்டாட்டி. அவள் ஒரு பைத்தியம். கல் வேணுமா பணம் வேணுமான்னு கேட்பா. நீங்கள் கல் தான் வேணும்னு வாங்கிக்கிங்க.
ஏண்ணே?
காரணத்தை நான் அப்புறம் சொல்கிறேன்.
கல் வேணுமா காசு வேணுமா?
கல் தான் வேணும்.
கல் வேணுமா காசு வேணுமா?
கல்லு தான் வேணும்.
கல் வேணுமா காசு வேணுமா?
கல் தான் வேணும்.
அண்ணா எப்போ சொல்லுங்கள், பணத்தை வாங்கினா நமக்கு தானே லாபம், ஏன் கல் வாங்க சொன்னீங்க?
பணம் வாங்கினா லாபம் தான். ஆனால் பணத்தை வாங்கியிருந்தீங்கன்னா கல்லால் அடித்து மண்டையை உடச்சிருப்பா.
நான் இருக்க அழகுக்கும் அறிவுக்கும் எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ இருக்க வேண்டியவனா. ஆனால் இந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டு வேலைக்காரியாவே நான் ஆயிட்டேன்.
ஏய், அழகு இருக்குன்னு சொல்ல ஓரளவுக்கு ஒத்துக்கிறேன். ஆனால் அறிவு இருக்குன்னு மட்டும் சொல்லாத.
ஏன் என் அறிவுக்கு என்ன குறைச்சல?
சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு.
கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ஒரு பையன் ஒரு கடையில் வேலை செய்கிறான்.
ஆ.
அந்த கடை முதலாளிக்கு தெரியாமல் 1000 ரூபா பணத்தை திருடி போடுறான்.
ம்.
மறுபடியும் அதே கடைக்கு போய் 1000 ரூபா கொடுத்து 700 ரூபாய்க்கு பொருள் வாங்குறான்.
ஆ.
மீதி 300 ரூபா சில்லறையும் வாங்கிக்கிறான். இப்போ கடை முதலாளிக்கு எவ்வளோ நஷ்டம்?
2000 ரூபா.
தப்பு. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள்.
யோ, வேலைக்கே போக மாட்டேங்கிற, அப்புறம் எப்படியா குடிக்கிறது கையில காசு வருது உனக்கு? இதுக்கு மேல குடிக்க மாட்டேன்னு சொல்லியா? குடிக்க மாட்டேன்னு சொல்லியா? குடிப்பியா? ஏதோ ஒரு பக்கம் ஆட்டியா? ஐயோ, ஆ அச்சோ, கழுத்து சுளுக்கி போகுது, பாத்து பாத்து, கழுத்து கழுத்து. ஆ ஆ சொல்லியா? குடிக்க மாட்டேன் சொல்லியா? குடிக்க மாட்டேன் சொல். ஐயோ யோ யோ யோ, உங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க, ஏந்திரியா? ஐயோ ஏந்திரியா? இந்தா 200 ரூபா, இதை வச்சுட்டு ஏந்திரியா? ஐயோ.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இந்தாயா, மொத்தம் 1000 ரூபா இருக்கு. இதை வச்சுட்டு ஏந்திரியா, ஏந்திரியா. ஐயோ, உன் காலில் கூட விழுறேன். ஏந்திரியா, ஏந்திரியா, ஏந்திரியா. அப்பா, அப்பா.
வேலைக்கு போனால் ஒரு நாளைக்கு 500 தான் சம்பளம். இன்றைக்கி உக்காந்த இடத்துல 1000 ரூபா சம்பாதிச்சிட்டான். இந்த ஐடியா நல்லா இருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூரியன் இல்லாமலும் வாழ முடியாது, சூரியனோடையும் வாழ முடியாது. அது போல தான் வாழ்க்கையும். பொண்டாட்டி இல்லாமலும் வாழ முடியாது, பொண்டாட்டியோடையும் வாழ முடியாது.
என் பொண்டாட்டி விசேஷத்தில் சாப்பிடும்போது, என் பொண்டாட்டி வீட்டில் சாப்பிடும்போது.
1, 2, 3, go.
1, 2, 3, go. 4 சொல்லவே இல்லை.
எங்கள் வீட்டில் இருக்கும்போது எனக்கு ரசனா பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் என் புருஷன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரசனா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அதை விட ஈஸியான சமையல் வேறு எதுவுமே கிடையாது.